ஹாய், ஷாஷராவின் தமிழ் ஆடியோ நாவல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிறத்தை பொறுத்து தான் அழகா? வெள்ளையாக இருக்கிறவங்க தான் அழகானவங்களா? கருப்பாக இருக்கிறவங்க அழகானவங்க இல்லையா? பணத்தை வைத்து தான் உறவின் நேசமா? ரசனை உள்ளவர்களுக்கு எல்லாம் அழகே. பணத்தையும் தாண்டி உறவின் அருமையை புரிய வைப்பாளா? கேளுங்கள் ஷாஷராவின் நிலவே தேயாதே. நிலவே தேயாதே விரைவில். சின்னஞ்சிறு கிளியே தேயாதே வெண்ணிலவே, சின்னஞ்சிறு கிளியே தேயாதே வெண்ணிலவே. கேட்கத் தவறாதீர்கள் ஷாஷராவின் நிலவே தேயாதே.